மாடுகளுக்கு எந்த ஒரு இடையூறும் செய்யக்கூடாது.
யார் ஓட்டுறது? பின்னாடி
அண்ணே 17:32 பைக் யாருமே மாத்தி எடுத்துட்டு போறது.
நல்லா
அண்ணே
மாடுகளுக்கு இடையூறு செய்யக்கூடாது. விழா கமிட்டி அன்பான வேண்டுகோள். எங்களுக்கு முழு ஒத்துழைப்பும் ஆதரவும் தரணும். ரெண்டாவது பெரிய மாட்டுல ரெண்டாவது சீட்டு வாங்கப்பா. பெரிய மாட்டுல ரெண்டாவது சீட்டு உடனே வாங்க. பெரிய மாட்டில் மொத்தம் 10 வண்டிகள். ரெண்டாவது சீட்டு மட்டும் இந்த கேள்வி வீட்டுக்கு வரல, வேகமா வாங்க.
அண்ணே இந்த பைக் யாரு மாத்தி எடுத்துட்டு போறது?
ஸ்டார்ட் பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க.
மாசிமக திருவிழாவினை முன்னிட்டு நடத்தப்படுகிற முதலாவது ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி இரட்டை பந்தயம்.
கொஞ்சம் முன்னாடி முன்னாடி போய்ங்க, கொஞ்சம் முன்னாடி போய்ங்க. அண்ணா கொஞ்சம் முன்னாடி வந்துங்க.
இருக்கின்ற பெரிய மாட்டில 1 2 10 வண்டிகள்.
ஆ okay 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 okay. 2 4 5 5
நல்லா உள்ள ஓரமா நிப்பாட்டிக்கிறீங்க.
கிடைங்க.
ஆமா, வேக தடையெல்லாம் இருக்கு. நம்ம கார் அட்வான்ஸா போயிடணும்னு. கடை தெருவுல நிக்கிறவங்க கவனம், லேசா உருட்டுங்க. ஒரு வேக தடையை காட்டிக்க.
அங்கே ஒன்று 3 வேகத்தோட தான்.
பைக் பூரா போயிருக்க.
பாலம் வர போமா?
கமிட்டியா இருந்தாலும் இடையில வராதீங்க. தயவு செய்து யாரும் ஒத்துழைப்பு கொடுங்க.
பாலம் இல்லை. ஆ அந்த 4 ரோடு இருக்குல்ல.
வீடியோவை தவிர வேற யாரும் உள்ள விட்டுறாதீங்க.
ஆமாம்.
யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு மட்டும்தான் அனுமதி. 17:32 ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரும் பைக்கு பார்த்தா மறிங்க.
யார் யார் வந்துருக்கீங்க?
ஆமா, பைக்கு யாரும் இடையில இருக்க கூடாது. முதலாவது ஆண்டாக நடத்தப்படுகிற பந்தயம்.
சீட்டு வாங்கிட்டு வரா இல்லையா? மீசங்க மீசா கரையப்பட்டி கரையப்பட்டி கம்பெனி.
கார்பரேட்டர் போனாதானே விடுங்க.
ம் ம் வாங்கியாச்சு. ரெடி ரெடி, ஸ்டார்ட் பண்ணுங்க. ம் அப்படியே லேசாக மூவ் பண்ணுங்க.
பார்வையாளர்கள் ஓரமா நிற்கிறேன்.
போட்டோம் போட்டோம்
மாடு விட போறாங்க.
போட்டு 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 போனேன் போனேன் ஓட்டு ஓட்டு ஓட்டிடு ஓட்டு
பெரிய மாடு இதோ அற்புதமா வந்து கொண்டிருக்கின்றது. சூப்பர்யா, 10 வண்டியா, மின்னல் வேகமியா.
போட்டு போட்டு போட்டு
1 2 மொத்தம் 10 வண்டிகள். இரண்டாவதாக அருணாச்சலபுரம் ஐயனார் கல்யாணி காளிமுத்து சேர்வை.
மாடு சின்ன மாட்டிற்கான சீட்டு பதிவு நடைபெறுகிறது. உடனே வாங்கப்பா, அடுத்தடுத்த பந்தயம் நடைபெறும்.
மூன்றாவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன்.
ஓகே, ஸ்லோ ஸ்லோ ஸ்லோவாக போங்க.
மதமாடு மேற்பனை காடு இடும்பன் எல்எஸ்ஏ
சென்டர்லேயே போங்க,
காவல்துறை ஐயா மரியாதை
சூராங்குடி ஏழு முனி வடுகாடு வாழ்முனி காத்தாயம்மன் ஸ்ரீ குரு ஸ்ரீ அரியவர்களுடைய மாடு.
சென்டராக போங்க. ஆ அப்படியே அப்படியே ஸ்லோ ஸ்லோவாக போங்க, ஸ்லோவாக போங்க, ஸ்லோவாக போங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி குட்டி.
மரியாதைக்குரிய
நீலகண்டன்.
மாடு அங்கே வருது.
ஆவுடையார் கோவில்
காவல்துறை ஆய்வாளர் ஐயா சண்முக ஐயமாரி அவர்களை விழாமடைக்கு அழைக்கின்றோம்.
இரண்டாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் செங்கர் கோவில் கல்யாணி
ஆ போங்க போங்க,
தற்பொழுது சீட்டு பதிவு நடைபெறுகிறோம்.
காளிமுத்து சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி பிளாக் மணி.
இந்த ஓரத்துலேயே போங்க, இந்த ஓரத்தில் போங்க.
நடைபெறுகிற பெரிய மாட்டிலும் மொத்தம் 10 வண்டிகள். மூன்றாவதாக ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். நான்காவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன், காட்டுக்குடி காளிமுத்து கோனார் மகிழன். ஐந்தாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
மரியாதைக்குரிய காவல்துறை ஆய்வாளர் சண்முக ஐயா அவர்களை விழாமடைக்கு அழைக்கின்றோம்.
ஆறாவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா. ஏழாவதாக Marungur NSM JD Akhtar Nachiyar Pattangadu Suba Adaikalam.
Eechangudi கிராமத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
ஏழாவதாக ஈச்சங்குடி கனிகா ராணி அர்சிகா எஸ்ஆர்எம் நபியா பானு. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகள்.
கொஞ்சம் ஸ்லோவாக போங்க
முதமாடு மேற்பனை காட்
எடுத்துக்கிட்டாப்பா 17.
என்ன குழாய் எழுத வரைக்கும் இருக்கும் போல கொடி வரைக்கும்.
மாட்டின் உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் ஒரு பணிவான வேண்டுகோள்.
முதமாடு மேற்பனை காடு இடும்பன் எல்எஸ்சிய சூராங்குடி 7 முனி.
சார், கொஞ்சம் முன்னாடி.
கைதட்டுகள் வந்து பெரிய தலைவலியா இருக்கு நம்மளுக்கு.
தற்பொழுது இரண்டாவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன், காட்டுக்குடி காளிமுத்து கோனார் மகிழன் அவர்களுடைய மாடு.
இந்த ஓரத்தில் அண்ணே, இந்த ஓரத்தில் போங்க, அப்படியே ஓரத்தில் போங்க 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 போங்க, இந்த ஓரத்துலேயே போங்க.
மூன்றாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை. மாடு வரசு ஓட்டிக்கங்க, சாரதி ஏறிக்கங்க, கவனம். வயக்காடு கவனம், வரசு நல்லா ஓட்டிக்கிறங்க, யாரும் அடைச்சிக்கப்படாது.
ஏன்னா ஓரத்தில் பார்த்து பாட்டிங்க நல்லா.
மீண்டும் முதலாவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன், காட்டுக்குடி காளிமுத்து கோனார் மகிழன் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் பச்சைத்துண்டு பாலா.
ஆ நல்லா ஓரம், மாடு சைட்லேயே வருது, நல்லா ஓரம் பார்த்து பாட்டுங்க, போயிட்டே இரு, போயிட்டே இருங்க. எங்கடா ரோடு உள்ளே பிரிவு, உள்ளே திரும்ப ரோடு அங்கே பார்த்து பாட்டுங்க.
இரண்டாவதாக சூராங்குடி 7 முனி மேற்பனைக்காடு இடும்பன் எல்எஸ்சிஏ வடுகாடு வாழ்முனி காத்தாயம்மன் ஸ்ரீகுரு ஸ்ரீ ஹரி அவர்களுடைய மாடு.
எங்கண்ணா போங்க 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 பாட்டுங்க.
மூன்றாவதாக ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். நான்காவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஐந்தாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை. சாரதிகள் கவனம், ரெண்டு பக்கமும் மாடு பிரிக்கையில ரொம்ப கவனமா பிரிக்கணும். இன்னும் ரோடு பெரிய ரோடெல்லாம் இருக்கு, அங்கிட்டு போகல அங்கிட்டு வேணாலும் பிரிச்சுக்கலாம், வச்சுக்கிட்டே வாங்க. மீண்டும் முதலாவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன், காட்டுக்குடி காளிமுத்து கோனார் மகிழன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் பச்சைத்துண்டு பாலா. தற்பொழுது இரண்டாவதாக ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன். மூன்றாவதாக சூராங்குடி 7 முனி மேற்பனைக்காடு இடும்பன் எல்லசிய வடுகாடு வாழ்முனி காத்தாயம்மன் ஸ்ரீ குரு ஸ்ரீ ஹரி. ஓட்டி வருகின்ற சாரதி குட்டி மதி. நான்காவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை. ஓட்டி வருகின்ற சாரதி பிளாக் மணி விக்கி. ஐந்தாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் சதீஷ் சுந்தரபாண்டியன்.
ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகள்.
போட்டு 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 போட்டு.
முதமாடு கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன், காட்டுக்குடி காளிமுத்து கோனார் மகிழன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை. மூன்றாவதாக ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். மாடு கவனம் பிரிக்கிறது. தற்பொழுது மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
இந்த இதில் இறக்கி பாருங்க.
நான்காவதாக அருணாச்சலபுரம்.
நல்லா உள்ள இறக்கி, உள்ள இறக்கி பாருங்க. போய் இல்லாட்டி போங்க போங்க போங்க.
மீண்டும் முதலாவதாக ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார்.
போயிருங்க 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 போயிருங்க. நிற்க வேணாம்.
ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன். இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக இடும்பன் எல்எஸ்சியை மெருப்பனை காடு தூராங்குடி 7 மணி வீடியோ சைடுல மாடு.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. ஓட்டு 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 ஓட்டு.
அல்லறையா ரத்தன கோட்டையா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அல்லறை காளிதுணை. மீண்டும் மூன்றாவதாக மெருப்பனை காடு இடும்பன் எல்எஸ்சியை தூராங்குடி 7 முனி
ஏற்றிக்கிங்க மாடு. இந்த மாடு இது போனே ஏற்றுங்க ஏற்றுங்க ஏற்றுங்க.
ஸ்ரீ குரு ஸ்ரீ ஹரி அவர்களுடைய மாடு.
அப்படியே ஸ்லோவாக போங்க. அந்த மாடை எடுத்துகிட்டு போங்க.
நான்காவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா அவர்களுடைய மாடு.
ஸ்லோவாக போங்க ஸ்லோவாக போங்க ஸ்லோவாக போங்க. பின்னாடி மாடு.
நடைபெறுகிற பெரிய மாட்டில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகள்.
ஆ
முதமாடு அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்
பின்னாடியே போ பின்னாடியே போங்க போதும்.
அவர்களுடைய மாடு.
ஏன்னா டக்குன்னு மாடு பிரிங்க.
ஐந்தாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார்.
போயிருங்க போயிருங்க போங்க போங்க. அப்படியே
தற்பொழுது ஆறாவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி.
போங்க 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 போங்க. ஆ மாடு உள்ளே போய் தான் டக்குன்னு உள்ளே எடுத்துங்க. போங்க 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 போங்க
இரண்டாவதாக ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சேவனன். மூன்றாவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா ஓட்டி வருகின்ற சாரதி சுரேஷ் குணசேகரன்.
போயிடவா? போங்க போங்க போங்க. முன்னாடி போயிருங்க.
நான்காவதாக மேற்பனை காடு இடும்பன் எல்எஸ்சிஏ சூராங்குடி 7 முனி வடுகாடு வால்முனி காத்தாயம்மன் ஸ்ரீ குரு ஸ்ரீ ஹரி ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி மதி.
ஸ்லோவாக போங்க.
தற்பொழுது ஐந்தாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார்.
ஸ்லோவா இந்த ஓரத்தில் போங்க.
செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி பிளாக் மணி. ஆறாவதாக கொன்னக்காடு தமிழ்நீதி சந்தோஷ் பிரியன், காட்டுக்குடி காளிமுத்து கோனார் மகிழன். தற்பொழுது ஏழாவதாக மருங்கூர் NSM JD Akhtar, Marungur Nachiyar Pattangadu Suba Adaikalam.
போட்டும் போட்டும், போங்க போங்க.
மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக ரத்தின கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். உங்களுக்கு இடது பக்கம் மண்ணு ஊட்டி கிடக்கு கவனம். அண்ணே ஜல்லி கிடக்கு, ரோடு போடுற ஜல்லி. சுரேஷ் மாட்டை உள்ள சேர்த்துக்க. சாரதிகளுக்கு அன்பான வேண்டுகோள், யாரு தண்ணி கொடுத்தாலும் வாங்கப்படாது, தண்ணி ஊத்தினாலும் சொல்லிடணும், கொடியில பிடிக்கப்படாது. சாரதி, உதவி சாரதி, மாட்டின் உரிமையாளர் ஒரு நபர் தான். மீறி யாரு செயல்பட்டினாலும் மாவட்ட சங்கத்திற்கு ஒத்துழைப்பு கொடுத்து மாவட்ட தலைவரை நேரில் அணுகி சந்திச்சாதான் அடுத்த பந்தயம் ஓட்டலாம். இனி அவதாரமெல்லாம் இல்ல, மீண்டும் அறிவிக்கின்றோம். மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக ரத்தின கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார்.
ஆ போங்க போங்க.
மூன்றாவதாக புதுவா காடு ஆர் ரம்யா.
போங்க போங்க
நான்காவதாக மேற்பனை காடு இடும்பன் LSA Soorangudi Ezhumuni Vadugadu Valmuni Kathayi Amman Sri Guru Sri Hari.
போங்க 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 போங்க.
ஐந்தாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் கார்போட்டும்.
போங்க.
முதமாடு அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் சதீஷ் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார்.
ஸ்லோவாக போங்க, ஸ்லோவாக போங்க.
தம்பி தம்பி தண்ணி ஊத்துனீங்கன்னா சாரதி போய் மாவட்ட தலைவரை பார்க்கணும்.
ஏய் ஏய் ஊத்தாத.
உனக்கு சௌகரியமா ஊத்திக்க, ஊத்துனீங்கன்னா நீ மாவட்ட தலைவரை போய் பார்க்கணும்.
ஏய் போய்க்க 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 போய்க்க. ஓட்டுனேன் ஓட்டுனேன் கொஞ்சம் ஓட்டு.
கண்டிப்பான முறையில சொல்லிட்டேன். சாயந்தரம் வந்துடும் மெசேஜ்ல மாவட்ட தலைவர் தான் பார்க்கணும். தண்ணி ஊத்துனீங்கன்னா பாவம் சாரதி தான் அலையணும். சொல்லிட்டு மாட்டின் உரிமையாளர்கள் ஒத்துழைப்பு கொடுங்க.
என்ன கொஞ்சம் ஸ்லோவாக போங்க.
மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
ஆ போனேன் போனேன் அப்படியே
இரண்டாவதாக மேற்பனை காடா ரத்தின கோட்டையா குட்டியா முருகேசனா. இரண்டாவதாக ரத்தின கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். மூன்றாவதாக மேற்பனை காடு இடும்பன் எல்ஏசியே சூராக்குடி ஏழுமுனி வடுகாடு காத்தாயி அம்மன்.
ஓட்டு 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 ஓட்டு.
நான்காவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா.
அந்த பைக்கை ஈவன் பண்ணிக்கங்கண்ணே. அவங்க போகிறத பார்த்துக்கங்கண்ணே.
அப்படியே போங்க பைக் நண்பர்களே, அவ்வளவுதான்.
ஆ, அப்படியே போங்க.
அந்த மாதிரி பாத்துக்கிட்டு போங்க.
அப்படியே அந்த பைக்கை ஈவன் பண்ணி போயிருங்க.
ஐந்தாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை.
கொஞ்சம் போய் ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க
தற்பொழுது ஆறாவதாக சிலாத்தடி காளியம்மன் தொண்டைமான் நேந்தல் கருப்பையா அம்பலம் நினைவாக வேதியக்குடி தங்கமகன் கருப்பு. ஏழாவதாக மருங்கூர் NSM JD Akhtar Nachiyar Pattangadu Suba Adaikalam. ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகள். கொடி எடுக்க இன்னும் ஒரு மைல். ஈச்சங்குடி கிராமத்தார்கள் அம்பல விநாயகர் இலக்கிய நற்பணி மன்றத்தில் இணைந்து நடத்தப்படுகிற மாசி மகா உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு முதலாவது ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எழுகை பந்தயம் நடைபெறுகிற பெரிய மாட்டில ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகள்.
ஓட்டுங்க ஓட்டுங்க கொஞ்சம் ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்கண்ணே.
அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக மேற்பனை காடு இடும்பன் எல்லோசிய சூராங்குடி ஏழுமுனி வடுகாடு வால்முனி காத்தாய் அம்மன் ஸ்ரீ குரு ஸ்ரீ ஹரி அவர்களுடைய மாடு. நான்காவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார்.
7 கிலோமீட்டரா?
தற்பொழுது ஆறாவதாக சிலாத்தடி காளியம்மன் வேதியங்குடி தங்கமகன் கருப்பு தொண்டைமான் நேந்தல் கருப்பையா அம்பலம் நினைவாக.
ஆ 7 கிலோமீட்டரா? ஆ, டிராக்டரை தாண்டி அந்த பக்கம் நிப்பாட்டிக்கிறீங்க.
மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மாப்பிள்ள ரஹீம் கேக்குதா?
ஓடணும் ஓடணும் ஓடணும். கொஞ்சம் போங்க.
இரண்டாவதாக ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். மூன்றாவதாக மேற்பனை காடார் புதுவா காடு ஆர் ரம்யாவா.
ஓகே, போ, அப்படியே நைட்டாக போங்க. போயிட்டே போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு. நைட்டாக போயிட்டே இருக்கு. போங்க போங்க. அந்த பைக்கை ஈவன் பண்ணியே போங்க.
அண்ணே நமக்கு வண்டி எந்த விளக்கு ரோட்னா திருப்பிக்க மாடு போய் கொடி எடுக்க வரட்டும். மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். மூன்றாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை. நான்காவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா.
ஓட்டு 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 ஓட்டுனே ஓட்டுனே.
ஐந்தாவதாக சிலாத்தடி காளியம்மன் தொண்டைமான் நேந்தல் கருப்பையா அம்பலம் நினைவாக. ஆறாவதாக மேற்பனை காடு இடும்பன் என்எஸ்ஏ.
வளைவு கவனம். இல்ல இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். மாடெல்லாம் போயிருக்கட்டும், மாடெல்லாம் போயிருக்கட்டும். பச்சைக்குடி எல்லாரும் வரிசையா கட்டிக்கங்க. சாரதி, உதவி சாரதி ஒரு நபர் தான். உங்க சாரதியை போய் மாவட்ட தலைவரை சந்திக்கணும்னா நீங்க எத்தனை பேர் வேணாலும் கூட்டிக்கோங்க.
போனேன் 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 போனேன். ம் நல்லா தள்ளி நிப்பாட்டுங்க. அப்படியே பாருங்க, நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. ம் போனேன் போனேன் போங்க போங்க. போனேன் போனேன் போனேன். போயிட்டு போனேன். ஏய் அப்படியே போங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க. சென்டரில் போங்க, அப்படியே போங்க.
முதமாடு அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக புதுவா காடு ஆர் ரம்யா.
அப்படியே அப்படியே போங்க, அப்படியே போங்க.
அண்ணே மூணு அம்பலம் கேட்கிறார். நிப்பாதீங்களா இல்லையா? பரிசு அறிவிக்க போறேன். மூன்றாவதாக சிலாத்தனி காளியம்மன். முதமாடு அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக புதுவா காடு ஆர் ரம்யா. மூன்றாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை. அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த நான்காவதாக சிலாசனி காளியம்மன் வேதியங்குடி தங்கமகன் கருப்பு தொண்டைமான் நேந்தல் கருப்பையா அம்பலம் நினைவாக. மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக
போட்டேன் போட்டேன்.
அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். நான்காவதாக சிலாசனி காளியம்மன் வேதியங்குடி தங்கமகன் கருப்பு தொண்டைமானேந்தல் கருப்பையா அம்பலம் நினைவாக. தற்போது ஐந்தாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மருங்கூர் நாச்சியார் NSM மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக புதுவா காடு ஆர் ரம்யா. கார் போட்டும் கார் போட்டுமியா சதீஷா குணசேகரனா. மூன்றாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம்.
போனேன் போனேன் போனேன்.
நான்காவதாக
ஆ போங்க போங்க, நீங்கள் போயிருங்க, அந்த மாட்டுக்கு போங்க.
மணி.
ஏய்
நான்காவதாக சிலாசனி காளியம்மன் வேதியங்குடி தங்கமகன் கருப்பு தொண்டைமானேந்தல் கருப்பையா அம்பலம் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி சிலாத்தனி கைலாசம்.
ஏய் ஏ போ போ
ஐந்தாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் NSM JD Akhtar Pattangadu Suba Adaikalam Nachiyar ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவயல் சுப்பையா. கார் போட்டும் கார் போட்டும். எப்பா தண்ணி வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன் சுரேஷ். தண்ணி வாங்கினீன்னா நான் சொல்லிட்டேன். தண்ணி நீ மெத்தல வாங்கி வைக்கணுமா இல்லையா வண்டி ஓட்டையில? இது பழக்கமாயாது
போனேன் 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 போனேன்.
எனக்கு என்ன, நீ அங்க போ, 2 நாள் அலைஞ்சிட்டு வா. மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
ஸ்லோ ஸ்லோ.
இரண்டாவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா. மூன்றாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை. அண்ணே பைக் வாங்கினே அண்ணே, பின்னாடி ஒரு விழா கமிட்டி தானா? எல்லாம் கமிட்டி கமிட்டி ரைட்டு கமிட்டினா ஓகே. மூன்றாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை.
ஓட்டணும் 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 ஓட்டு.
பரிசு 5 ஒத்துழைப்பு கொடுங்க, 5 பரிசு இருக்கு.
மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் சதீஷ் மாவிலங்கா வயல் சுந்தர பாண்டியன். இரண்டாவதாக புதுவா காடு ஆர் ரம்யா. மூன்றாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை.
போட்டேன் போட்டேன்.
மூன்றாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை.
விடுங்க, இது போட்டோம்.
வரட்டும் வரட்டும் வரட்டும்.
ஓரங்கட்ட ஓரங்கட்டி பாருங்க, இது போட்டோம்.
மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
அதுவும் போட்டோம்.
இரண்டாவதாக புதுவா காடு ஆர் ரம்யா. மூன்றாவதாக அருணாச்சலபுரம்
போங்கண்ணே போங்கண்ணே. ம் இல்லை இல்லை, போங்க போங்க போங்க, அப்படியே போங்க. ஆ மாறிங்க, வரத மாறிங்க. போட்டேன் போட்டேன்.
காடு ஆர் ரம்யா. ஐயா அந்த ரெண்டாம் மாட்டுக்கு பின்னாடி வர்ற ஐயா
அண்ணே கொஞ்சம் நின்று வாங்க, பின்னாடி மாடு வருது. தள்ளி தள்ளி நில்லுங்கண்ணே. இந்த பக்கம் இந்த பக்கம் இல்லை, இப்படி இப்படி வாங்க, இப்படி வாங்க, இந்த வாரத்தில் வாங்க.
ஓரமா நிப்பாட்டுங்க
இன்னொன்னு அந்த ஐயா வர்றாரு, பைக் நிப்பாட்டுங்க. 5 பரிசு இருக்கு மறிங்க.
ஐயா. ஐயா நிப்பாட்டுங்க ஐயா, அப்புறம் போலாம், நிப்பாட்டுங்க.
போங்க போங்க, நீங்கள் போங்க போங்க.
முத மாடு அல்லறை மூன்றாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். நான்காவதாக மருங்கூர் NSM JD Akhtar Pattangadu Nachiyar Suba Adaikalam. ஐயா டியோல வர்ற ஐயா என்ன வேணும்? பைக்கை நிப்பாட்டுங்க, ஏன் இப்படி பண்றீங்க?
தள்ளிக்கிறங்க, ஓரமா நின்னுக்கிறங்க. 5 பரிசு இருக்கு, மாடு வரட்டும். முதல் கொடி எடுத்து மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
போனேன் போனேன் போனேன்.
இரண்டாவதாக புதுவா காடு ஆர் ரம்யா. மூன்றாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். அவர் வீடியோ. நான்காவதாக Marungur NSM JD Akhtar Pattangadu Suba Adaikalam Marungur Nachiyar. 1 2 மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
ஓட்டுனேன் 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 ஓட்டுனேன்.
பின்னாடி ஒரு கேமரா இடையில போய் பாத்துக்கிறப்பா, யார் மாடு அடைச்சுக்கிறார். இரண்டாவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா. மூன்றாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை.
போட்டேன் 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 போட்டேன்.
நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் Marungur NSM JD Akhtar Marungur Nachiyar Pattangadu Suba Adaikalam. 10 வண்டியில 4 மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
ஸ்லோ ஸ்லோ.
இரண்டாவதாக புதுவா காடு ஆர் ரம்யா.
போட்டேன் போட்டேன் போனேன் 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 போனேன்.
மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக புதுவா காடு ஆர் ரம்யா.
அப்படியே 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 போங்க.
அதேபோல் நடைபெற இருக்கிற சிறிய மாட்டில்
கவனம் கவனம். மூன்றாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் PA. தற்பொழுது நான்காவதாக Marungur NSM JD Akhtar Pattangadu Suba Adaikalam Marungur Nachiyar. சார குறைச்சுக்கணே. முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக புதுவா காடு ஆர் ரம்யா.
Slow slow slow.
சதீஷா சுரேஷா?
போட்டு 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 போட்டு.
புதுவா காடா அல்லறையா? கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக புதுவா காடு ஆர் ரம்யா.
ஸ்லோ.
இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை. நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் Marungur NSM JD Akhtar Pattangadu Suba Adaikalam. பைக்கெல்லாம் ஓரமா வச்சுக்கிறீங்க. முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் புதுவா காடு ஆர் ரம்யா அவர்களுடைய மாடு.
போட்டு போ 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 போ.
72 சாரதியா?
போனேன் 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 போனேன்.
யார் போ?
நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்பொழுது.
சீட்டு பதிகிறாங்க. பிராமணவேல் சிவானி பத்தங்காடு துளசிநாமன் பிரதர்.
மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
ஆனா மாடு வந்தவனே எழுபது பேருக்கு தள்ளி பிடிக்கணும்.
இரண்டாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை. மூன்றாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மருங்கூர் NSM JD Akhtar. நான்காவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா. முதமாடு அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
மாடை வந்து எல்கையை தாண்டி அந்த எல்கையை பிடிக்கணும். அங்கே பிடிக்காத.
கார் போட்டும். முதமாடு அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
போட்டு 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 போட்டு
கார் போட்டுமே, கார் போட்டுமே, கார் போட்டுமே. அவரை புரியும், அவரை புரியும்.
போ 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 போனேன்.
கார் போ, கார் போ, கார் போ. முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் NSM JD Akhtar Pattangadu Suba Adaikalam Nachiyar. நான்காவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா. எங்க பாப்பா அருணாச்சலபுரமா அல்லறை சதீஷா?
போனேன் போனேன் போயிட்டே
என்ன கோடு கவனம். மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
போனேன் போனேன் உள்ள போயிருந்தேன் உள்ள போயிருந்தேன் உள்ள போயிருந்தேன்.
மாட்டை விட்டு பிடிங்க சதீஷ், என்ன மாட்டை விடுங்க போகட்டும். கொடிய வாங்குங்க, கொடிய வாங்குங்க. அங்க கொட்டை விட்டுட்டா சுரேஷ் எல்லாரையும் ஈச்சங்குடி ரோட்ல.